அருள்பெருஞ்சோதி அருள்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி. நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக்குங்க, இந்து லக்னம் அப்படிங்கிற அதோட தலைப்பு. ஆஹ் இது நம்ம பிறப்பு லக்னத்துக்கு இந்து லக்னத்துக்கு என்ன ஒரு சின்ன வேறுபாடுன்னா, பிறப்பு லக்னம் அப்படிங்கிற நம்ம பிறக்கிறப்பே சூரிய பகவான் நகர்வை வச்சு ரெண்டு மணி நேரத்துக்கூடவே லக்னம் கணிச்சு போடுறது நம்ம பிறப்பு லக்னம். இது வந்து பன்னெண்டு ராசி கட்டத்துல எங்கேயாவது ஒரு பக்கம் நமக்கு பிறப்பு லக்னம்னு போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த இந்து லக்னம் அப்படிங்கிறது அதோட கொஞ்சம் மாறுபட்டு வேற டாபிக். எப்படின்னா, ஆஹ் இந்த இந்து லக்னம் அப்படிங்கிறது நீங்க பிறப்பு ஜாதகத்துல உங்களோட சூரியன் எங்க நின்றுருக்காரோ அந்த கட்டத்துல இருந்து ஒன்பதாவது கட்டமும், பிளஸ் சந்திரன் எங்க நின்றுருக்காரோ அதுல இருந்து ஒன்பதாவது கட்டமும் நம்பர்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது கால பரிமாண எண்கள்னு கொடுத்துருக்காங்க. அந்த எண்களை கூட்டி வர்றப்போ பன்னிரெண்டுக்கு மேல வந்துச்சுன்னா மீண்டும் பன்னிரெண்டால வகுக்கணும். ஏன்னா நமக்கு ராசி கட்ட பன்னெண்டு இருக்கனால அந்த பன்னிரெண்டா வகுத்து மீண்டும் பிறப்பு சந்திரன் எங்க இருக்காரோ அதுல இருந்து எண்ணி போடுறதா உங்களோட இந்து லக்னம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. நிறைய நம்மளோட ஷாப் சாஃப்ட்வேர்லயே வந்துருச்சு, ரொம்ப சிரமப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் எப்படி கணிக்கணும்னு ஒரு கணித முறை தெரிஞ்சா தானே நம்ம ஒரு வாழ்வியல போக முடியும். அதனால நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ அந்த கால பரிமாண எண்கள் என்னன்னு தெரிஞ்சா தானே நீங்க அதை கணிக்கவே முடியும். இப்ப மேச வீட்டுக்கு வந்து ஆறாம் நம்பரையும், ரிஷப வீட்டுக்கு வந்து பன்னிரெண்டாம் நம்பரையும், மிதுன வீட்டுக்கு வந்து எட்டாம் நம்பரையும், கடக வீட்டுக்கு வந்து பதினாறாம் நம்பரையும், சிம்ம வீட்டுக்கு வந்து முப்பதாவது நம்பரையும், மிதுன வீட்டுக்கு வந்து மீண்டும் எட்டாம் நம்பரையும், துலாம் வீட்டுக்கு மீண்டும் பன்னிரெண்டாம் நம்பரையும், விருச்சிக வீட்டுக்கு மீண்டும் ஆறாம் நம்பரும், தனுசு வீடு குரு பகவானோட தனுசு வீட்டுக்கு வந்து பத்தாம் நம்பரும், மகர வீட்டுக்கு ஒன்னாம் நம்பரும், கும்பம் வீட்டுக்கு ஒன்னாம் நம்பரும், மீண்டும் உம் ரேவதி நட்சத்திரம் அதாவது மீன ராசியான குரு பகவான் வீட்டுக்கு மறுபடியும் பத்தாம் நம்பரை கொடுத்துருக்காங்க. இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா மேஷமும் விருச்சிகத்துக்கும் ஆறாம் நம்பரும், ரிஷபமும் துலாத்துக்கும் பன்னிரெண்டாம் நம்பரும், மிதுனமும் கன்னிக்கு எட்டாம் நம்பரும், கடகத்துக்கு மட்டும் பதினாறு, சிம்மத்துக்கு முப்பது, பிளஸ் வந்து இங்க கும்ப மகரத்துக்கு தலா ஒரு எண்களும், மீன வீட்டுக்கும் தனுசு வீட்டுக்கும் தலா பத்து அப்படிங்கிற ஒரு நம்பரும் கால பரிமாண எண்கள் நம் முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த எண்கள் எதுக்கு யூஸ் ஆகுனா இந்து லக்னம் கணிக்க மட்டும்தாங்க யூஸ் ஆகும். வேற எதுக்கு இது பெருசா யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்து லக்னம் கணிக்க மட்டும் யூஸ் ஆகும். இப்ப நான் முதல் சொன்ன கால்குலேஷன், உங்க சூரியனோட எங்க இருக்காரோ அதுல இருந்து ஒன்பதாம் வீட்டு நம்பர், நான் நம்பர் சொன்ன பாத்தீங்களா, அந்த நம்பர் எடுத்துக்கோங்க. உங்களோட சந்திரன் என்ன வீட்டுல இருந்து ஒன்பதாவது வீட்டு நம்பர் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் கூட்டி வர்றப்போ அது பன்னிரெண்டுக்கு மேல வந்துச்சுன்னா மீண்டும் பன்னிரெண்டால வகுத்தீங்கன்னா ஒரு ஆன்சர் கிடைக்கும். அந்த ஆன்சர் இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாலாம் நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்க. உங்க பிறப்பு சந்திரன் எங்க இருக்காரு அதுல இருந்து நாலாவது வீடு, அதுதான் உங்களுக்கு வந்து உங்களோட இந்து லக்னமா வரும். இதுல நிறைய சாஃப்ட்வேர் இருக்கு, நீங்க பெரிய கால்குலேஷன் போட வேண்டியதில்லை. ஆனா இந்து லக்னம் எங்க இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்து லக்னத்துல என்ன வேலை செய்யுது அப்படின்னா, இந்து லக்னத்துல ஒரு கிரகம் நின்றுருந்தா அதோட தசையோ புத்தியோ நடக்கிறப்ப ஒரு அபரிவிதமான பலன்களை கொடுத்துருது. நம்ம தசா புத்திகள், ஏன்னா அந்த தசா புத்திகளை நம்மளை வழி நடத்திட்டு இருக்காங்க. அது சாதாரணமா இருக்கிறத விட இந்த லக்னத்தை புள்ளி மேல நின்னு நடத்துறப்ப இன்னும் ஸ்பெஷலா போகலாம். ஓகேங்களா? நம்ம நடிகர் ரஜினிகாந்த் சாரோட கும்பம் வீட்டுல வந்து அவருக்கு குரு இருப்பாரு. அந்த குரு தசையில தான் அவர் வந்து நம்ம ராகவேந்திரா சுவாமி கும்பிட்டு ரொம்ப அதிகப்படியா அவரோட வளர்ச்சி அந்த பீரியட்ல ரொம்ப ஆச்சுன்னு கூட நம்ம ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. அதே மாதிரி நம்ம நயன்தாரா மேடம் அப்படிதான் ஆஹ் ராகு தசையில வந்து ராகு இந்து லக்னத்துல நின்று தசை நடத்துறதுனாலதான் அவருக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பீக்கா போச்சு. எல்லாரும் நடிச்சாலும் இவங்க நடிப்புக்கு ஒரு தனி திறமை இருந்துச்சு, இன்னும் அவங்க ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியும். இது எல்லாமே நம்ம இது இப்ப பார்த்துட்டு இருக்கிற நடி நடிகர் நடிகைகளை நம்ம சொல்லலாம். இதே நம்ம வாடிக்கையாளர் அப்படின்னு எடுக்கிறப்போ நம்ம தசாபுத்திகளை பாக்குறப்ப இந்து லக்னத்துல நின்னு ஒரு கிரகம் தசை நடத்துதா, அது இப்ப ரீசெண்டா உங்களுக்கு போயிட்டு இருக்கா அப்படிங்கிறப்ப இந்த ஸ்பெசிஃபிக்கா சொல்லலாம். உங்களுக்கு ஒரு குரு தசை நடந்துட்டு இருக்குங்க, அந்த குரு வந்து இந்து லக்னத்துல உங்க ஜாதகத்துக்கு இந்த லக்னத்துல நின்று தசை நடத்துறாரு, அப்ப இந்த தசை நல்லா போகும் அப்படின்னு நம்ம ஒரு உம் ஒரு திருமணத்துக்காக வந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி பீரியட் நல்லா இருக்கும், ஒரு பொருளாதாரமும் அந்த இடத்துல அவங்க தூக்கி விடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதுதாங்க இந்து லக்னத்தோட ஒரு சூட்சமம். ஓகேங்களா? இந்த இந்து லக்னம் அப்படிங்கிற எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ ஒரு சின்ன இது, எனக்கு ஒரு அந்த இந்து லக்னத்துல எனக்கு எந்த கிரகமே நிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கட்டத்தோட அதிபதி தசை. இப்ப நம் மேஷ உதாரணத்துக்கு மேஷத்துல ஒரு குரு இருக்காரு, அது இந்து லக்ன புள்ளியா இருக்குன்னா குரு தசையோ புத்தியோ உங்களுக்கு வந்து நல்லா பண்ணி விடுவார், அதாவது பொருளாதாரத்தை கொடுப்பாரு. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு மேஷத்துல இந்த லக்னம் விழுந்துருச்சு, ஆனா அங்க எந்த கிரகமே இல்லை, அப்ப நாங்க என்ன செய்யறது அப்படின்னு கேக்குறப்ப அந்த மேஷ லக்னத்துக்கு அதிபதி இருக்காருங்களா செவ்வாய், அவரு தசையோ புத்தியோ நடக்கிறப்ப உங்களை கொஞ்சம் அப்படியே ஆஹ் உயர்த்தி விடுவார். பொருளாதாரம், வாழ்க்கை, உங்களுக்கு அந்த சமயம் அந்த வயசுல உங்களுக்கு என்ன தேவையோ அதை அப்படியே லைட்டா மேல தூக்கி விடுவார். அது கொஞ்சம் உன்னிப்பா பாக்குறப்பதான் ஒரு கிரக தசை நடத்துது, அது இந்த லக்னத்துல இருந்து தசை நடத்துது அப்படின்னு மாதிரி நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? ஏன் இந்த லக்னத்துக்கு விளக்கம் கொடுத்தோம்னா, நம்ம ராஜநிலை நம்பர்கள் போன் நம்பர் எடுக்கிறப்ப இந்த இந்து லக்னத்து புள்ளியில நம்பர் எடுத்து வைக்கிறப்ப இன்னும் சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு ஒரு கிரகம் பாசிட்டிவா கொடுக்குது அப்படின்னா அந்த கிரகம் இன்னும் பாசிட்டிவான இடத்துல உட்கார்ந்துருக்கு அப்படின்னா அந்த நம்பர் எடுத்து நம்ம வைக்கிறது ரெண்டு பாசிட்டிவ் இல்லைங்களா? அதனால நான் இவ்வளவு விளக்கம் கொடுத்தேன். அப்ப உங்க போன் நம்பர்ல இந்து லக்ன புள்ளி இருக்கிற இந்து லக்னத்துல இருக்கிற ஒரு நம்பர் எடுத்து வைக்கிறது இன்னும் சிறப்பா இருக்கும். இல்ல போன்ல இல்லைன்னா உங்களோட ஏடிஎம் பின்னு, அது பாஸ்வேர்டு இந்த மாதிரி எடுத்து வைக்கிறப்போ இன்னும் சிறப்பா இருக்கும். இதாங்க இந்து லக்னம் ஏன் டெஃபினேஷன் கொடுத்தேன்னா இந்த நம்பர்களோட சேர்த்து செய்யறப்ப ஆஹ் இன்னும் ரொம்ப சிறப்படையுதுங்க.